நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லது நடக்கும், நல்லது நடக்கும்.
தனிப்பட்ட முறையில் சொன்னாங்க. ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, மாத கணக்கில் இந்த ரத்தப்போக்கு நிற்கவே இல்லை. மருத்துவமனைக்கு போறாங்க, அவங்களுக்கு எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க, மருந்துகள் எக்கச்சக்கமா வலி தாளம் உள்ள இந்த ஒரே ரத்த போக்கு நிற்கவே இல்லை.
கொடுத்துட்டாங்க.
நான் ரொம்ப மன ரீதியாக உடல் ரீதியாக நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அப்ப நான் வந்து அந்தோனியார் வேண்டாம், அந்தோனியாரே எனக்கு தெரியும் டாக்டரை வந்து அடுத்த நாள் அட்மிட் ஆக சொல்லியிருக்கார், ஏதாவது ஒரு ஆபரேஷன் ஏதாவது பண்ணல.
பண்ணலாம்.
மேனேஜர் அந்த உயர் பதவியில கை நிறைய சம்பாத்தியத்தோடு அவருக்கு வந்து வேலை வாய்ப்பு ஜோர் அவர் கை கரவழி கொடுக்கலாம். முதல் சம்பளத்தை நான் அந்தோனியாருக்கு நேர்ச்சி உணவு கொடுப்பேன்னு சொல்லி
மீனா சிஸ்டர் வந்து ஒரு நன்றி சொன்னாங்க. இதேதான் ஆஹ் என்னன்னா மொபைல் விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி. அப்ப நானும் என் பொண்ணு இதே இடத்துல தான் உட்கார்ந்துருந்தோம். அப்ப நான் என் சொல்லிட்டேன், நான் உடனே சொல்றேன், நம்ம வீட்டுல மட்டும் இந்த நகை கிடைச்சிச்சுன்னா அடுத்த வாரம் நம்ம நன்றி சொல்லலாம், ஏன்னா எப்படியும் மூணு பவுன் நான் மேலே இருக்குது, இன்னைக்கு விற்கிற ரேட்டுக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு அப்படி சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை தான். அதுக்கு அடுத்து புதன்கிழமையே அம்மா வந்து ஃபோன் பண்ணி கிடைச்சிருச்சு நகை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எங்க ட்ரெஸ்ஸுக்குள்ளால வச்சிருக்காங்க.
பலத்த பலத்த ஒரு கரவழி கொடுங்க. அந்த குழந்தையுடைய காலில் இந்த எண்ணெயை போட்டு அவ்வளோ பெரிய புண் இந்த குழந்தை எப்படி தாங்கி இருக்கும் நீங்க யோசிங்களேன். பக்கு மாதிரி காஞ்சி அந்த குழந்தையுடைய காலை பாருங்களேன். இதுக்கே நீங்க ஒரு பலத்த ஒரு கரவழி கொடுக்கணும். என்னுடைய சின்ன விஷயம் சொல்வா, நீ நினைக்கலாம் இந்த எண்ணெய், அந்த அம்மா சொன்னான சாப்பிட்டு போன ஸ்கேனு, இதெல்லாம் சின்ன சின்ன நம்பிக்கை. நம்முடைய அந்தோனியார் எவ்வளவு அதிசயங்கள் செய்து கொண்டிருக்கிறான். லூக்கா அன்பியத்தை சேர்ந்த புஷ்பராணி அவர்கள் நீ நாம கேட்ட இந்த நற்செய்தி வாசகம் மாதிரி பனிரெண்டு ஆண்டுகளாக இரத்த போக்கினால் அவதியுற்ற பெண்மணி. இருக்க பெண்களுக்கு எல்லாம் தெரியும், நான் இன்னொரு மறைவுரை ஆற்ற விரும்பவில்லை. இரத்தப்போக்கு ஏற்பட்டுச்சுன்னா அதனுடைய வலி வேதனை என்பதை ஆண்களுக்கு தெரியாது, பெண்களுக்கு தான் தெரியும். நம்ம வந்து சொல்றாங்க, இன்னைக்கு காலையில அவங்க சாட்சி சொன்னாங்க, தனிப்பட்ட முறையில் சொன்னாங்க. ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, மாத கணக்கில் இந்த இரத்தப்போக்கு நிற்கவே இல்லை. மருத்துவமனைக்கு போறாங்க, அவங்களுக்கு எல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க, மருந்துகள் எக்கச்சக்கமா கொடுத்துட்டாங்க. நிறைய மாத்திரை சாப்பிட்றான். அந்த அம்மா சொன்னா, ஃபாதர் நிறைய மாத்திரை சாப்பிட்றேன், வயிறெல்லாம் உபிச்சு சாப்பிடவே முடியல, ஒழுங்கா தூங்க முடியல, நான் மிகவும் வேதனை ஊற்றேன், அழுத.
கடந்த மாதம் இங்க முதல் செவ்வாய்க்கிழமை அந்த திருப்பலிக்கு என்னால் வரவே முடியல. என்னால் முடியாது, எழுந்துக்கவே முடியாது. என்னால் அவ்வளவு உடம்பு பலவீனமாயிடுச்சு. ஆனா நான் வந்தேன். கடந்த மாதம் வந்து அந்தோட வேணும் எனக்கு தெரியாது, நான் அட்மிட் ஆக போறேன், நீங்க எனக்கு நல்ல சுகத்தை தந்த இந்த நோயிலிருந்து கர்ப்பப்பை பிரச்சனையை கூட அவங்களுக்கு டாக்டர் வந்து கர்ப்பப்பை எடுக்கலாமா அப்படின்னு இவங்க சொல்லிட்டாங்க. இவங்க சொன்னா என்னால் முடியல டாக்டர், தயவு செய்து என் கர்ப்பப்பை எடுத்துருங்க. ஆனா அவங்களுக்கு வயது ரொம்ப சிறிது நினைக்கிறேன், அவங்களுக்கு ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசா இருக்கும்னு நினைக்கிறேன், சின்ன பொண்ணு. டாக்டர் சொன்னார், இல்லம்மா நீ ரொம்ப சின்ன பொண்ணா இருக்க, இந்த வயசுல கர்ப்பப்பையில எடுக்கக்கூடாது. இதெல்லாம் அவங்க சொன்னதுதான் நான் சொல்றேன். அவையால வலி தாள முடியல, இந்த ஒரே ரத்த போக்கு நிற்கவே இல்லை. நான் ரொம்ப மன ரீதியாக உடல் ரீதியாக நான் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அப்ப நான் வந்து அந்தோனியார் வேணும், அந்தோனியாரே எனக்கு தெரியாது, டாக்டரை வந்து அடுத்த நாள் அட்மிட் ஆக சொல்லியிருக்கார், ஏதாவது ஒரு ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்க ஜெபிச்சுட்டு அடுத்த நாள் போய் அட்மிட் ஆகுறாங்க. காலையில டாக்டர் வரவே இல்லை, ரொம்ப லேட் ஆயிடுச்சான். இந்த நர்ஸ் கிட்ட என்னம்மா டாக்டர் வரவே இல்லை, இல்லை பெரிய டாக்டர் வருவார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சொன்னான். பெரிய டாக்டர் வந்து சொன்னாரா, உங்களுக்கு எந்த ஆப்ரேஷனும் இல்லை, நீங்க மருந்தே சாப்பிட தேவையில்லை, உங்களுக்கு எல்லாம் நலமாகி வீட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டாரு. பலத்த ஒரு கரவழி கொடுப்போம். அவே அந்த சகோதரி முழு சுகம் பெற்றிருக்கிறார். அந்த ரத்தப்போக்கு நின்று விட்டது நின்று விட்டது. கொஞ்சம் மாத்திரை சாப்பிட சொல்லியிருக்காங்க. எனவே புஷ்பராணி அந்தோனியார் நன்றி செலுத்துகிறார். நமது பங்கை சேர்ந்த செல்வா ஜெனிஃபர் அல்போன்சா அன்பிதை சேர்ந்தவர்கள். செல்வா வந்து ஒரு பெரிய ஒரு எம்என்சி கம்பெனியில கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார். நீங்க வழக்கமா நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஐடி எல்லாம் வேலை செய்றீங்க, பெரிய நிலம். ஒருத்தர் உங்க வேலையை விட்டு நிறுத்தணும் அப்படின்னா த்ரீ மந்த்ஸ் நோட்டீஸ் கொடுக்கணும். எப்பயுமே ஷார்ட் நோட்டீஸ்லாம் கொடுத்தாலாம் நீங்க வேலையை விட்டு போட. ஆனா அந்த கம்பெனி சொல்றாங்க, இந்த ப்ராடக்ட்டை நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம், நீங்க தயவுசெய்து வேலை முடிஞ்சு கிளம்புங்கன்ட்டான். ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்லை, ஒரு நல்ல ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கு, நிறைய கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய. இரண்டு மாதங்களாக வேலை இல்லாமல் வீட்டில் இருக்கிறான். மிகுந்த மன உளைச்சல், இஎம்ஐ கட்டணும், அது கட்டணும், நிறைய கமிட்மெண்ட். உங்களுக்கு தெரியும், ஒரு ஆம்பளை வேலைக்கு போகாம இருந்தா எப்படி அந்த குடும்பம் இருக்கும். அப்ப சொல்ற, அவர் அடிக்கடி வருவார், உங்களுக்கு தெரியும். அவர் அந்தோனியார்ட்ட ஜெபம் பண்றார், எனக்கு வந்து நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றார். பல பெரிய பெரிய கம்பெனிலாம் அவர் கூப்பிடுறாங்க. பல நிலைகளை கடந்துட்டார். கடைசியா அந்த ஜாப் அவர் கிடைக்கணும், கிடைக்கல. ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அவருக்கு வேலை இல்லாம சொல்லிட்டான். கடந்த மாதம் டிசம்பர் மாதம் சொன்னாராம், அந்தோனியாரு எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜனவரி மாதம் கண்டிப்பா எனக்கு நீங்க வேலை கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஜெபிச்சு விட்டு செல்கிறான். டிசிஎஸ்ல மேனேஜர் அந்த உயர் பதவியில கை நிறைய சம்பாத்தியத்தோடு அவருக்கு வந்து வேலை வாய்ப்பு ஜோர் அவர் கை கரவழி கொடுக்கலாம். முதல் சம்பளத்தை நான் அந்தோனியாருக்கு நேர்ச்சி உணவு கொடுப்பேன்னு சொல்லி நேற்று அவருடைய மனைவி வந்து பெரும் தொகையை நம்ம உணவுக்காக கொடுத்திருக்கிறான். பலத்த ஒரு கரவழி கொடுப்போம்.
இன்றைக்கு காலையில பூசை முடிஞ்சு நாங்கெல்லாம் இங்க சாப்பிட்டு கொண்டு வந்த காலை திரும்ப ஒரு அம்மா மலர் விழி ஒருத்தர் என்னை வந்து பார்க்க வந்தாங்க. அங்கேயே நின்றாங்க. அவங்க வந்து மேத்தா நகர் விண்ணேற்பு அன்னை ஆலயத்தை சேர்ந்தவங்க. அவங்களும் வந்து அவங்களுக்கு இந்த கர்ப்பப்பை பிரச்சனை, பயங்கரமான வலி, ஆகவே ஒன்றும் முடியல. அப்போ டாக்டர் வந்து சொல்றாங்க, இன்னைக்கு நீங்க ஸ்கேன் வர சொல்லியிருக்காங்க, ஸ்கேன் எடுத்து பார்க்கணும், ரெண்டு வழியான ஸ்கேன் சொன்னாங்க. ஆகவே கடந்த மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை அந்தோனியார்கிட்ட வந்து இந்த காலை திருப்பலி கலந்துட்டு ஸ்கேன் எடுக்க போனா உங்களுக்கு தெரியுமா, சாப்பிட்டு போகணுமா சாப்பிடாம போகுமா? ஆ ஆ சாப்பிடாம போகணும். அவங்க என்ன பண்றாங்க, நல்லா ஃபுல் கட்டு கட்டாங்க. எது காலை சாப்பாடு, புதுமை உணவு அதான் சொல்ல வந்தேன். சாப்பிட்டாங்க. அந்தோனியாருடைய எண்ணெய் ஃபாதர் நம்பிக்கை பத்தி பேசினார். அந்த அம்மா சொல்லுது எல்லாமே நான் ஃபுல்லா தடவுனேன் ஃபாதர், அந்த எண்ணெயை ஃபுல்லா தடவிட்டு ஸ்கேன் எடுக்க போனேன் ஃபாதர், செம்ம வலி, டாக்டர் கண்டிப்பா ஏதோ பிரச்சனை சொன்னாரு. நான் இங்க புதுமை உணவை சாப்பிட்டேன், புதுமை என்னை தடவிட்டு போய் ஸ்கேன் எடுத்தாங்க. ரெண்டு விழா அந்த அம்மா சொல்லுது, ரெண்டு விதம் இங்கெல்லாம் நான் ஃபுல்லா தடவை. ஸ்கேன் ரிப்போர்ட் சொல்லுது ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிச்சான். நல்லா பலத்த ஒரு கரவடை கொடுங்க. மலர் விழி வந்து சொல்றாங்க. இன்னைக்கு நேற்று தினம் என்னை சந்திப்பதற்காக மரிய செல்வி வந்தாங்க மாங்காடுல இருந்து. அவங்க வந்து இன்னைக்கு வந்து ஃபாதர் என்னுடைய மகனுடைய திருமணத்திற்காக ஜெபித்து கொண்டிருந்தாங்க. நல்ல திருமணம் நடைபெற்று அவருடைய வீட்டுக்கு அவருடைய வேலை வாய்ப்பு நல்லா பிஸ்னஸ் பண்றார். அந்த வேலை நன்றாக சென்று கொண்டிருப்பதற்காக அவரும் கூட நன்றி சொல்றாங்க. ஒரு பலத்தை ஒரு கரவழி கொடுத்தெல்லாம். அருள் மேரி கோல்டன் ஜான் நகர்ந்து வந்தாங்க காலையில. அவங்களும் கூட தொடர்ந்து இந்த பதினொரு மணி திருப்பலிக்கு வரக்கூடியவங்க. போன மாசம் சொல்லிட்டு போனா, ஃபாதர் என் பையனுக்கு சரியான ஒரு பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது, நீங்க தான் ஜெபிக்கணும். நான் சொன்னேன், நான் ஜெபிக்க நீங்க ஜெபிச்சுட்டு போங்க அப்படின்னு. இந்த நாலு காலையில பதினொரு மணி பூசம் கையை பிடிச்சிட்டாங்க. ஃபாதர் என் ஜெபம் கேட்கப்பட்டு அந்தோனியார் என் மகனுக்கு நல்ல பொண்ணு எங்க எங்க ஊர்லயே, அதை மிக்கேல்பட்டி பக்கத்துல எங்க ஊர்லயே நல்ல பொண்ணை கொடுத்துட்டாரு. அடுத்த மாசம் எட்டாம் தேதி நிச்சயதார்த்தம் வச்சிருக்கோம் ஃபாதர் அந்தோனியாருக்கு, நீங்களே அவங்களுக்கு நன்றி சொல்லி ஒரு பலத்தை ஒரு கரபலியை கொடுப்போம். காலையில என்னை பார்ப்பதற்காக மைக்கேல் ராஜ் கோல்டன் ஜான் நகர்ல வந்தாரு. என்னுடைய மகள் வந்து பாத்தீங்கன்னா கிரைஸ்ட் யூனிவர்சிட்டி பெங்களூர்ல எம்பிஏ படித்து கொண்டிருக்கிறார்கள். அவே இங்கிருந்து அவங்க ஜனவரி மாதத்துல அவங்க அந்த லீவுக்கு வந்துட்டு மீண்டுமாக ஊருக்கு போறாங்க. ஒரு பெரிய பிரேஸ்லெட் போட்டுன்னு போறாங்க. இவர் சொல்றாரு, என் காலையில வந்து ஃபாதர் என் பொண்ணு ஜனவரி மாதம் நான்காம் தேதி ஃபோன் பண்ணிட்டு பெங்களூர்ல இருந்து கதறி கதறி அழுகுறா. எனக்கே பயமாச்சு. அந்த பொண்ணு அழுதாலே அதுக்கு ஒரு மாதிரி ஆடும். ஃபாதர் என்னம்மா ஏம்மா அழுகுற ஏம்மா அழுகுறா? அப்பா நீங்க வாங்கி கொடுத்த அந்த பிரேஸ்லெட் நான் தொலைச்சிட்டேன்ப்பா, எங்க போச்சுன்னு தெரியலப்பா அப்படி என்று கதறி கதறி எனக்கு அப்பா சொன்ன, விட்டுருமா பரவாயில்ல, அப்பா தானே, நான் இன்னொன்று உனக்கு இன்னும் புதுசாக வேற ஒன்று வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னார். அந்த பொண்ணு சொன்னேன், இல்லைப்பா நீங்கள் ரொம்ப அன்பா என்கிட்ட வாங்கி நல்லா பெருசாக வாங்கி, தங்கத்தினுடைய விலை இல்லை. அப்பா சொன்னாரா, நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு. அவர் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தவறாமல் வந்து ஜெபம் பண்ணிட்டு பூசையை பார்த்துட்டு அந்தோணியார் ஜெபம் பண்ணுவார். அப்போ அவர் என்கிட்ட சொல்றார், ஃபாதர் எனக்கு கண்டிப்பாக தோன்றியது அந்த பிரேஸ்லெட்டு நான் சொன்னேன் இங்கே தான் இருக்கும், நான் வேண்டிக்கிறேன் அந்தோனியார்ட்ட அப்படின்னு சொல்லிட்டு நீ போய் செக் பண்ணி பாருமாட்டார். அந்த பொண்ணு பேங்கை திறந்து பார்க்குது, எல்லாத்தையும் திறந்து பார்க்குது, இல்லப்பா அது காணோம்ப்பா காணோம்ப்பா சொல்லிட்டு ஜோம் அழுது இருக்குது. அப்போ அவங்க அப்பா சொன்னாரா, நான் அந்தோனியார்ட்ட வேண்டிக்கிறேம்மா, கண்டிப்பா காணாமல் போன பொருட்களை எல்லாம் கண்டுபிடித்து தருகிற அந்தோனியார் நமக்கு கிடைக்குமா, அது கண்டிப்பா கிடைக்கும், நீ கவலைப்படாத விட்டுடு, கிடைக்கலாம் விட்டுடு. ஆனா நானும் அவர் சொல்றாரு, என் மனதுக்குள்ளே இருந்தது கண்டிப்பா அது கிடைக்கும் என்ற நம்பிக்கை. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அந்த மகள் திருப்பி ஃபோன் பண்றா. நாலாம் தேதி ஃபோன் பண்ணா, அவர் சொன்ன இருபத்தாறாம் தேதி ஃபோன் பண்ணி திருப்பி அழுறா. என்னம்மா அந்த பேக் உள்ளதான் இருக்குப்பா, அந்த பேக் உள்ளதான் இருக்குப்பா. அவங்க அப்பா சொன்னா, நான் தான் சொன்னேனேம்மா அந்தோனியார்ட்ட சொல்லிட்டேன், அது காணா போவாது சொன்ன. பலத்தை ஒரு கரவொலியை கொடுப்போம். நம்ம அந்த இப்படியாக ஏராளமான சாட்சிகள். இன்னொரு சாட்சி நான் சொல்லி முடிச்சிட்டேன். கடைசியா என்னை பார்ப்பதுக்காக இலக்கியா அவங்க வந்தாங்க, ஜெயராம் நகர்ல இருந்து. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு இந்து சகோதரி, ரொம்ப ஏழ்மையான ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அவங்களுக்கு வந்து ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டவே முடியவே இல்லையா. ஆனால் யாரோ சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தெரியும் ஆர்டிஐ அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து சதவீதம் வந்து கவர்மெண்ட் கன்செஷன், எந்த ஸ்கூல்ல நான் சேர்த்துக்கலாம், பட் அந்த கான சில ப்ரொசீஜர் நாளைக்கு வா இன்னைக்கு வா சொல்லிட்டே இருந்தாங்களாம். அந்த மகன் என்னை பார்க்க வந்தாங்க. அப்போ நான் வந்து ஃபாதர் நான் இந்து தான், ஆனால் அந்தோனியார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மெழுகு திரி ஏற்றி ஜெபிப்பேன். நானே போகல ஃபாதர், அங்கேருந்தே ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, உன் பையனுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் அந்த சலுகை கிடைச்சிருக்கு, நீ போய் ஸ்கூல்ல சேர்த்துக்கமா சொன்னாங்க, நீங்க தயவு செய்து இதை வந்து என் சாட்சியா சொல்றீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பலத்தை ஒரு கரவழி கொடுப்போம். தம்பி டேய், கரங்களை உயர்த்தி அந்தோனியாருக்கு வாழ்க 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 அந்தோனியாரே வாழ்க.
வாழ்க வாழ்க அந்தோணியாரே.
கடைசி சாட்சி ராஜா ஜூலியட் அவர்கள்.
இயேசுவுக்கே புகழ். மரியே மரியே வாழ்க, அந்தோணியாரே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அதாவது என்னுடைய அப்பா அம்மா வந்து கொஞ்சம் ஏஜ்டு, அவங்க என் கூட தான் இருந்தாங்க. இங்கே அவங்களுக்கு கொஞ்ச நாளா இருந்து உடம்பு ஒத்துக்கலை எங்க அம்மாவுக்கு. அதனால என்ன சொன்னாங்கன்னா என்கிட்ட, நான் கொஞ்ச நாள் ஊர்ல இருந்துட்டு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போனாங்க. ஸோ ஊருக்கு போனால் அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, சமைக்க முடியாது, எதுவுமே. நான் என்ன பண்ணியிருந்தேன்னா, ஊர்ல இந்த ஏஜென்ட் ஏஜென்சி வழியா நம்ம வந்து வேலைக்கு வாங்குவாங்கல்ல, வேலைக்கு ஆட்களை வைக்கிறது, அப்படி ஒரு ஏஜென்ட் வழியா வேலைக்கு ஆளை செட் பண்ணி வச்சிருந்தேன். ஊருக்கு போகும்போதே என்ன சொன்னாங்கன்னா, ஜுவல்ஸ் எல்லாம் இருக்கு, அதை லாக்கர்ல வச்சிருங்கம்மா, அப்படின்னு சொல்லிட்டு லாக்கர்ல வச்சுட்டோம். அவங்க இருந்தாலும் ஒரு மூணு பவுனுக்குள்ள ஒரு வளையலும் ஒரு மூணு நாலு மோதிரத்தையும் கையில வச்சுக்கிட்டாங்க. நான் எங்கேயாவது போகும்போது இது மட்டுமாவது போட்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கை. சரி, அப்போ அவங்க ஆசை சரி கேட்குறாங்கன்னு ஓகேன்னு விட்டுட்டோம். அப்புறம் வெளியிலேருந்து வேலை அன்னைக்கு ஊருக்கு போகும்போதே வேலைக்கு ஆளும் செட் பண்ணிட்டோம். கொஞ்ச நாள் இருந்தாங்க. போன டிசம்பர் இருபது தான் இங்கேருந்து ஊருக்கு கிளம்புனாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு வாரம் போச்சு. அதுக்குள்ளால இவங்க ரெண்டு மூணு நாள் போட்டுட்டு வச்சுட்டு எடுத்து வைக்கிறதும் கலட்டுறதும் போடுறதுமா இருந்தாங்க. திருப்பி என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த அம்மா திடீர்னு ஒரு நாள் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நாளையிலேருந்து எங்களை எனக்கு ரொம்ப தூரமா இருக்கு, என்னால் வர முடியல வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவங்க அதுக்கப்புறம் வந்து திடீர்னு இவங்களுக்கு ஒரு ஞாபகம், அந்த வளையலும் இதுவும் காணோம், எங்க போச்சு, ரெண்டு நாளா தேடுறேன் காணோம்னு சொல்றாங்க. எங்களுக்கு ரொம்ப பயமா இருந்தது. ஏன்னா வீட்டுல கேமரா எதுவும் கிடையாது, ரெண்டு பேரும் ஏஜ்டு பீப்புள், என்ன பண்றதுன்னே தெரியல. ஸோ ஃபுல்லா ஒரு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் டேஸா தேடுறாங்க தேடுறாங்க தேடிக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடியும் அவங்க ஒரு ஃபைவ் ஃபைவ் இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி மொத்தமா ஒரு போட்டிருந்த நகையெல்லாம் கழட்டி இன்னொரு இடத்துல வச்சுட்டு இதே போல எங்கேயாவது வச்சுட்டு தேடுறதான் வழக்கம். சரி, அப்ப நாங்க சொன்னோம் எங்கேயாவது இருக்கும் அம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க எடுத்துக்கலாம். ஆனா ஒரே ஒரு பயம் என்னன்னா, அடுத்த நாள்லேருந்து அந்த வேலைக்கார அம்மாவும் வராம போயிட்டாங்க. ஸோ எப்படி அவங்க கிட்ட கேட்க முடியும், நம்ம கையில எதுவும் எவிடன்ஸ் இல்லை. இவங்க கிட்டே நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம், தேடுங்கம்மா தேடுங்க கிடைக்கும், இந்த இடத்துல தேடுங்க அந்த இடத்துல தேடுங்க, கிரைண்டர்ல தேடு. இதுக்கு முன்னாடி கிரைண்டர்ல போட்டு விட்டாங்க. யார் யாருமே யோசிக்க முடியாத இடம். ஏன்னா அவங்க மாவு அரைக்கிறதெல்லாம் கிடையாது, வயசானவங்க. அதனால அப்படியே போட்டுட்டு வந்து கழட்டி அந்த கிரைண்டர்ல பஸ்ஸோட போட்டுட்டாங்க. அது ரொம்ப நாள் தாண்டி கிடைச்சது. ஸோ இது இப்போமா அதெல்லாம் கேட்டு கேட்டு சொல்லி எல்லா இடமும் பார்த்தாச்சு, கிடைக்கல. சரி, அதுக்கு முந்தின வாரத்துல பீனா சிஸ்டர் வந்து ஒரு நன்றி சொன்னாங்க. இதே தான் என்னன்னா மொபைல் விட்டுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி. அப்ப நானும் என் பொண்ணு இதே இடத்துல தான் உட்காந்துருந்தோம். அப்ப நான் என் சொல்லிட்டேன், நான் உடனே சொல்றேன், நம்ம வீட்டுல மட்டும் இந்த நகை கிடைச்சிச்சுன்னா அடுத்த வாரம் நம்ம நன்றி சொல்லலாம், ஏன்னா எப்படியும் மூணு பவுன் நான் மேலே இருக்குது, இன்னைக்கு விற்கிற ரேட்டுக்கு எவ்வளவு இருக்கும் அப்படின்னு அப்படி சொல்லிட்டு செவ்வாய்க்கிழமை தான். அதுக்கு அடுத்தது புதன்கிழமையே அம்மா வந்து ஃபோன் பண்ணி கிடைச்சிருச்சு நகை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எங்க ட்ரெஸ்ஸுக்குள்ளால வச்சிருக்காங்க.
பலத்த பலத்த ஒரு கரவொலி கொடுங்க.
நன்றி அந்தோணியாருக்கு நன்றி, இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. நன்றி.
நான் வந்து கடந்த வாரம் சொன்ன ஒரு சாட்சி, அமல்ராஜ் ரோஸ்மேரி போரூர் பங்கை சேர்ந்தவங்க. அவங்க அம்மா அப்பா எழுந்துங்க கொஞ்சம் தயவு செய்து மக்கள் பார்க்கட்டும். அவங்க ஒரு நாள் வந்து என்கிட்ட சொன்னாங்க, அவருடைய மகள் தான் ஏஞ்சல். நான் சொன்ன சுடு தண்ணி வந்து ரெண்டு கால்லையும் ஊற்றி கொத கொத கொதன்னு ஆகி போய் இந்த பிள்ளைய வந்து கேஎம்சியா கேஎம்சி அட்மிட் பண்ணீங்க, எந்த ஹாஸ்பிட்டல்? ஸ்டான்லியா இசிஐ இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. அஃப்கோர்ஸ் உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து தொடர்ந்து போரூர் பங்கு வராங்க. இந்த புதுமை என்ன எடுத்து சொன்னாங்க. இந்த குழந்தைய மட்டும் நீங்க கொஞ்சம் பாருங்க. முன்னாடி போமா ஏஞ்சல், முன்னாடி போ. அந்த காலை காட்டுங்க, அந்த காலை மட்டும் அப்படியே தூக்கி காட்டுங்க. நீங்க பாருங்க, அந்த குழந்தைக்கு அவ்வளோ அவங்க அப்பா சொன்னார், ஃபாதர் பயங்கரமான புண் குழந்தைமா, குடு தண்ணி பயங்கரமான சூடு தண்ணி தெரியாம காலில் ஊத்திக்கிட்டான். அப்போ இந்த எண்ணெயை எடுத்து சென்றாங்க, அந்தோனியாருடைய புதுமை எண்ணெய் எடுத்து சென்றாங்க. போன வாரமே வந்தாங்க. நான் போன மாசம் நான் சொன்னேன் ஃபாதர், நாங்க கொஞ்சம் அது நான் சொன்னேன் பாருங்க, அந்த குழந்தையுடைய காலில் இந்த எண்ணெயை போட்டு அவ்வளோ பெரிய புண் இந்த குழந்தை எப்படி தாங்கி இருக்கும் நீங்க யோசிங்களேன். பக்கு மாதிரி காஞ்சி அந்த குழந்தையுடைய காலை பாருங்களேன். இதுக்கே நீங்க ஒரு பலத்த ஒரு கரவொலி கொடுக்கணும். என்னுடைய சின்ன விஷயம் சொல்வா, நீ அணைக்கலாம் இந்த எண்ணெய். அந்த அம்மா சொன்னான சாப்பிட்டு போன ஸ்கேனு, இதெல்லாம் சின்ன சின்ன நம்பிக்கை தான். ஆனா அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு அந்தோனியார் இன்னைக்கு எவ்வளவு அற்புதங்களை செய்து கொண்டு. நன்றி. உட்காந்து அஞ்சு ஏஞ்சல் போய் உட்காந்துக்கோ, போய் உட்காந்துங்க. நன்றி. நம் அனைவரும் கரங்களை உயர்த்தி வாழ்க பாடலாமா? வாழ்க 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 அந்தோனியாரே, வாழ்க வாழ்க வாழ்க. இந்த நேற்று உணவே நான் சொல்வேன், அந்தோனியார் செய்கிற மகா பெரிய புதுமையிலும் மிகப்பெரிய புதுமை. இந்த காலையிலிருந்து பாருங்க மூன்று வேளையும் நான் சொன்னேன், நீங்க நான் மிகைப்படுத்தி பேச நினைக்க வேணாம். இந்த இடம் எங்க வந்து செல்கிற வந்து தெரியும், இந்த இடம் முழுவதுமாக மக்கள் கூட்டம். காலையில அவ்வளோ குளிர் இருந்துச்சு. ஆனா பாத்தீங்கன்னா வெளியில ஷாமியானா போட்டிருந்தோம். அது வரைக்கும் பல பங்கு இருந்தது. என்கிட்ட இன்னைக்கு நிறைய பேர் சொன்னாங்க, ஃபாதர் நான் போரூர் வந்தேன், நான் எப்ப வந்தாங்க வரேன், நான் அந்த அம்பத்தூர்ந்து வரேன், நான் இங்கேருந்து வரேன். எனக்கெல்லாம் என்னவே தெரியல. ஏன்னா எங்க எங்கேயோ இருந்து எவ்வளோ பேர் புது புது முகங்களை எல்லாம் இன்று நான் வந்து பார்க்கக்கூடிய சூழல் அத்தனை பேரையும் இழுத்து கொண்டு வருகிறான். காலை உணவை திரு ஜெகன், திருமதி ஜாஸ்மின் குடும்பத்தை குழந்தை திரேஸ் அன்பியம், அவ்வாறே மஞ்சுளா யாகப்பர் அன்பிய குடும்பத்தினர் கொடுத்து உதவி செய்தாங்க. பதினொரு மணி திருப்பலிக்கு இன்னசென்ட் ராஜ் மரிய செல்வி மாங்காடிலிருந்து நமக்கு உதவி அந்த தாராளமாக உணவு கொடுத்தாங்க. இந்த இரவுல நம்முடைய பங்கை சேர்ந்த ஜான் பால் அன்பியத்தை சேர்ந்த ஜாஸ்பர் ஜென்சி அவர்களுக்கு குழந்தை இல்லாமல் கொஞ்ச நாள் இருந்தாங்க. ஒவ்வொரு வாரம் நான் பார்ப்பேன், அவங்க குடும்பமாக வந்து அந்தோனியார்ட்ட வேண்டாங்க. மிக அழகான அற்புதமான விதத்தை ஒரு குழந்தையை கொடுத்திருக்கிறார் ஆண்டவர். ஆகவே அவர்கள் இன்று நம் அனைவருக்கு எவ்வளவு நல்லா பண்ணுங்க, நிறைய போனோம். நூத்தி முப்பது கிலோ அரிசி, நூத்தி முப்பது கிலோ கறி. நான் ஏன் இதை சொன்னேன்னா எல்லாரும் நல்லா சாப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு இதற்காக மெனக்கெட்டு இருக்கிறார்கள். ஆகவே அத்துணை குடும்பங்களுக்கு ஒரு பலத்த ஒரு கரவொலி கொடுத்து நல்லா ஜோரா அத்துணை பேருக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும். நமக்காக இந்த உணவை தயாரித்து கொடுக்கிற அஸ்வின் அவருடைய குழுவினருக்காகவும் நம்முடைய பாடகர் குழுவினருக்காகவும் இந்த உணவுகளை பரிமாறி கொண்டிருக்கிற நம்முடைய வாலிப பிள்ளைகள் youth girls and youth boys, நம்ம தேரை அலங்கரிக்கிற நம்ம யூத் கேர்ள்ஸ்க்காகவும், நம்முடைய ஆலய பணியாளர்கள், நம்முடைய உதவி பங்கு தந்தை, நம்முடைய அருண் சகோதரிகள், நம்முடைய உபதேசியார், இப்படி ஒவ்வொரு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாள் சிறப்பாக நம்முடைய ஜோசப் சந்தியாக இப்படி என்று பல பேர் இந்த முதல் செவ்வாய்க்கிழமை வந்து அவ்வளவு பெரிய ஒரு நிகழ்வாக மாற்றி கொண்டிருக்கிறார். கடைசியா நான் வந்து கடந்த வாரம் ராயப்பேட்டை பங்குக்கு திருப்பலி நிறைவேற்ற சென்றிருந்தேன். அப்ப அந்த ஃபாதர் என்னை இன்ட்ரடியூஸ் பண்றார். இந்த மாதிரி ஆண்ட்ரூ ஃபாதர் இதுல இருந்து வருகிறார், இதுல இருந்து மதுரவாயில் பங்க. எத்தனை பேர் மதுரவாயில் போயிருக்கீங்க அந்தோனியார் கோயினா? எப்படி நான் பாக்குறேன், இருபத்தஞ்சு பேர் கை தூக்குறான். எனக்கே அதிசயமாச்சு. எப்படா? ஆமா, நாங்க ஃபாதர் செவ்வாய்க்கிழமைனா வருவோம் ஃபாதர். ராயப்பேட்டாவில் இருந்து இங்க வந்துட்டு அது மாதிரி யூடியூப் வழியாக நிறைய பேர். அப்ப நான் நினைச்சேன் ஒரு விஷயம் தான், இங்க இருக்கிற அந்தோனியார் அவ்வளவு வல்லமை மிக்கவர். இதை நான் மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட சொல்லி கொண்டே இருக்கிறேன். இந்த நேர்ச்சி ஒண்ணு நான் யார்ட்டையும் கேட்கிறதே இல்லை. ஆனா யாராவது ஒருவர் வந்து ஒவ்வொரு மாதமும் இவ்வளவு போடுங்க, நல்லா போடுங்க, நிறைய போடுங்க, சிக்கனா போடுங்க அப்படின்னு சொல்லி அதற்குரிய மொத்த செலவையும் அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கான். மீண்டும் நான் சொல்வதான் சின்ன நம்பிக்கை. அந்த எண்ணெயோ அந்த உணவோ நீங்க நம்பிக்கையோடு வாங்க. அந்தோனியார் நிச்சயமாய் உங்கள் அத்தனை பேருடைய தேவைகளை நிறைவேற்றி இந்த மாதம் முழுவதுமாய் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக மாற்றுவார். தந்தை அவர்கள் இப்போது என்னையை மந்திருப்பார்கள். அது பெரிய வசதியாக வருவோம். நான் சொன்ன மாதிரி ஐந்து இடங்கள்ல உங்களுக்கான உணவு தயாராக இருக்க நிறைய சாப்பாடு. தயவுசெய்து நான் உங்கள்கிட்ட வேண்டிக் கொள், கவனிங்க, யாரும் உணவை வீணாக்க வேண்டாம். முதல்ல சாப்பிடுங்க, மீன் தான் நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு போகலாம். நிறைய பேர் இருக்காங்க. எனவே ஐந்து இடங்கள்ல உணவானது பரிமாறப்படும். அந்த வேஸ்ட்லாம் ஒரு ஓரமா அந்த டப்பா இருக்கு, அதை போட்டு அங்கங்கே போட்டுறாதீங்க. நாளை காலை நமது ஆலயம், நமது ஆலயத்தை நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே. உன்னதத்தின் ஆவியை உந்தன் பக்தர் உள்ளத்தில் ஊற்ற வேண்டும் இந்த நாளிலே. உலகமெங்கும் சாட்சி நாங்களே.